இல்லவே ஒரு மரியாதை போயிருச்சுல ஒரு செல்ஃபிங்கிற விஷயத்துக்கு யாருக்குமே ரெஸ்பெக்டே கிடையாது ஒரு கேட்டு போட்டோ எடுக்கணுங்கிறது கிடையாது மூஞ்சிக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது அந்த பிளாஷ் முன்னாடி ஒரு பிளாஷ் அவ்வளவு பிளாஷ் பட்டா மைக்ரேன் இருக்கிறவன் என்ன ஆகும் ஒரு அவஸ்தையே கிடையாதுன்னு நினைக்கிறேன் ஒரு போட்டோ எடுக்கிறது வந்து ஒரு மரியாதையா கேட்டு எடுக்கணும் கூட தெரியாத அளவுக்கு நம்ம ஐட்டமா அப்படின்னு வருத்தமா இருக்கு இல்ல இப்படி சொன்னதா நான் உண்டு வேறப்ப சொல்ல முடியாது அது இப்போ வந்து ஒரு இதுக்குமே ரெஸ்பெக்ட் இல்லாமல் தான் வருத்தமான விஷயம் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஜூலை காற்றல் டீமுக்கும் கோம் கே சார் அவர்களுக்கும் ஸ்ரீதர் சுந்தரம் கஸ்தூரி எல்லாருக்கும் வணக்கம் ரகுமார் சார் சொன்ன மாதிரி இது நட்புக்காக வந்த ஒரு விஷயம் தான் சுந்தரம் வந்து ரொம்ப சின்ன வயசில் நாங்கள் எங்கள் அப்பாட்டிக்கிட்டே வெளியூர் கூட்டிகிட்டு போனதில்லை பட் ஏதோ ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட்டிகிட்டு போனப்போ நான் அங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணது இந்த குறைக்கானல அவங்க வீட்டுக்கு போனது அவ்வளோ வெல்கமிங்காக இருப்பாங்க சில பேர்னால மட்டும்தான் யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்களை அரவணைச்சு அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும் ஒரு ஒரு எட்டு மணி நேரம் கூட இருந்தாலும் அவங்க போர் அடிக்காமல் அவங்க என்டர்டைன் பண்ண முடியும் அந்த நட்புன்னு மறக்கவே இல்லை ஐ திங்க் அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனக்கு இப்போ இருக்கிற ஒரு மெமரி ஸோ அந்த ஒரு நட்புக்காகவே இங்கே வந்திருக்கேன்னு சொல்லலாம் பட் இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் எனக்கு சுந்தரம் ரொம்ப வருஷமா சினிமாவில் இருந்துட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல இப்போ இன்ஜினியரிங் படிக்கிற பசங்க எல்லாம் இன்ஜினியரிங் கூட சினிமா தான் அதிகமாக எடுக்கிறாங்க ஸோ அவரும் இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு தான் சினிமாக்குள்ளே வந்திருக்காரு சினிமா எல்லாருமே உள்ள ஈர்த்திருக்கு அந்த வகையில் ஒரு டக்குனு சும்மா நான் படிச்சிட்டேன் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னு வரல அவர் ரொம்ப வருஷமா சினிமாவை கத்துக்க முயற்சி பண்ணியிருக்காரு ஜீவாசாரோட ஒர்க் பண்ணியிருக்காரு அண்டு நிறைய ஒர்க் பண்ணி ஏன்னா சினிமா வந்து ஒரு பெரிய அது விடவே விடாது திரும்ப திரும்ப அதை வரணுங்க ஜெயிச்சே தீரணுங்கிற அந்த ஒரு ஒரு போராட்ட குணத்தை சினிமா கொடுத்துட்டே இருக்கும் அது பேருக்காக குழ்க்காக வர்றமான்னு சொன்னா அப்படி இல்லைன்னுதான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த கிராஃப்ட கத்துக்கறதும் மக்கள் சந்தோஷப்படுறதும் பாக்கறதும் தான் ஒரு மிகப்பெரிய இன்பம் அந்த விஷயத்துல ஸோ அந்த வகையில் அவர் விடாம போராடி திரும்ப ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் வாழ்த்துக்கள் படம் வச்சு நல்லா வெறி பெறணும் புது முயற்சியை வந்து என்கரேஜ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ண உங்கள் ப்ரொடியூசருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஜோஷா சீதா சார் உங்கள் பாடல்கள் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் அது வர்றது அரிதாக இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப பிடிக்குது உங்களோட சவுண்டிங் ஆகட்டும் அதுல இருக்கிற மெலடி ஆகட்டும் எப்பவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த பாடலுக்கும் ரொம்ப அழகா இருந்துச்சு அந்த முத்துக்குமார் சாருடைய வரிகள் இதில் இடம்பெற்றிருக்கிறது ரொம்ப ஒரு அழகான கோயின்சிடன்ஸாக நான் பார்க்குறேன் எனக்கு முக்கியமான பாடல்கள் என்ன அடையாளப்படுத்திக்கிற பாடல்கள்னு நான் சொல்கிற பாடல் எல்லாமே முத்துக்குமார் செல்லுதுன பாடல்களாக தான் இருந்திருக்கு எனக்கு பையாவோட சாங்ஸ் ஆகட்டும் ஸோ அவரை மிஸ் பண்ணுறோம் அண்ட் அவருடைய ஆசீர்வாதம் இந்த படத்துக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன் இன்னைக்கு பாசிட்டிவான விஷயங்களோட சர்ச்சையான விஷயங்கள் தான் பயங்கரமா பேசப்பட்டதுனால கதாநாயகன் கதாநாயகி வராத திரைப்படத்திற்கு நாங்கள் ரெண்டு பேர் பாடல் வெளியிட்டு போனோங்கிறது ஒரு நல்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லாட்டி உங்க தலைப்பு ஏன்னா முக்கியவாசி ஆடியோ ஃபங்க்ஷன்ல ஆடியோ ஃபங்க்ஷன் பேர் மறந்து போய் மத்த விஷயங்கள் தான் ஹைலைட் ஆகும் கருசுக்கு செலவு பண்ணி பண்ண ஆடியோ ஃபங்க்ஷன் ஹைலைட் ஆகாம போயிடும் அந்த வகையில் நீங்க கரெக்டான ஒரு புது முயற்சியா யாரையும் வர வைக்காம ஜூலை காற்றில் படத்துக்கு கதாநாயகன் கதாநாயகி வரலன்ற போது டைட்டில் உள்ள வந்துருக்கு பாருங்க ஹெட்லைன்ஸ்ல அந்த வகையில ஒரு புது முயற்சி தான் கஸ்தூரி மேடம் சொன்ன எந்த விஷயத்தையும் நான் பேச போறது இல்லை அதுக்கான அனுபவம்லாம் எனக்கு இல்லை ரவிக்குமார் சரே சொல்லிட்டார் கஸ்தூரி அவர்கள் வந்து ஒரு லாயரும் கூட அது எனக்கு மட்டும் தான் தெரியும் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல அவங்க லா காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் இல்லைங்க நிறைய பேர் மறந்துடுவாங்க சீரியஸா இப்போ நான் தான் சொன்னேன் இப்போ ஒரு பதினெட்டு வயசு கேட்டால் தெரியாது அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன் மாறிக்கிட்டே இருக்குது ஸோ நீங்கள் இன்னொரு குவாலிஃபைட் லாயருங்கிறது மக்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா உங்கள் அப்பாவும் லாயரு கரெக்ட் தானே மாமீஸ் லாயர் ரைட் ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு மக்களுக்கு அறிவாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன் அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் பியூட்டிஃபுல் டான்ஸ் இந்த படத்தில் புது முயற்சிகள் நிறையா பண்ணியிருக்கீங்க ரொம்ப அழகாக இருந்துச்சு அண்டு விஷிங் யூ ஆல் த வெரி பெஸ்ட்